ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம KM textile தாங்க இருக்கோம். நம்ம KM textile தெரியாத மக்களே இருக்க மாட்டீங்க. ஏன்னா அந்த சுற்று வட்டாரத்தில் எல்லாத்துக்குமே தெரியும். புதுசாக வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக தெரிஞ்சே ஆகணும் நம்ம கடை எங்கே இருக்குன்னு. ஸோ நம்ம கடை பார்த்தீங்கன்னா madurai vilakkuthoon காமராஜர் சாலை அடையாளம் அந்த அப்படியே எதிர்ப்புற சந்துக்குள்ள தான் நம்ம கடை இருக்குது, மூணாவது கடை. ஸோ நம்ம கடைக்குள்ள நுழைஞ்சிட்டிங்கனாலே ஜவுளிக்கான A to Z ஆன அனைத்து பொருள்களுமே ஒரே இடத்துல இருக்கும் நம்ம KM டெக்ஸ்டைலில். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த வீடியோ நம்ம என்ன ஸ்பெஷலாக பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸான ஐட்டங்கள் தாங்க பார்க்க போகிறோம். ஏன்னா கண்டிப்பாக சாரிக்கு வந்து ப்ளவுஸ் கண்டிப்பாக முக்கியம். ஸோ ப்ளவுஸில் எடுத்துக்கிட்டோம்னா ப்ளவுஸுக்கும் முக்கியம் பார்த்தீங்கன்னா லைனிங் தாங்க ஃபஸ்ட்டு. ஸோ லைனிங் உள் துணி தான் முக்கியம் நம்ம இதில். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம KM textile 80 centimetre இருக்குது, 1 மீட்டர் இருக்குது. அது போக 2 மீட்டர் சுடிதார் கட்டிங் ஆனது ஒரு 2 மீட்டர் லைனிங் இருக்குது. ஸோ இது பாருங்க, இதுதான் இப்போ லைனிங் நீங்கள் பார்த்துக்கிறீங்க அது. ஸோ இதில் வந்து 80 பாயிண்ட் 1 மீட்டர் ரெண்டுமே இருக்குது. 80 பாயிண்ட் வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து 28 30 இந்த ரேட்டில் வரும். 1 மீட்டர்னா உங்களுக்கு 35 38 ரூபா அந்த மாதிரி ரேட்டில் வரும் உங்களுக்கு. ஸோ நார்மலாக இது ஃபுல்லாக லைனிங்கு ஒரே ஐட்டம் தான் நம்மள்ட்ட இருக்கும். ஏன்னா வளவலன்னு வச்சு மக்களை கன்ஃபியூஷன் பண்ணக்கூடாது. ஒரே ஐட்டமே கொடுத்து தரமான ஐட்டமாக கொடுத்துக்கணும் நம்ம KM டெக்ஸ்டைலில். ஸோ அப்போ அடுத்து என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளவுஸ் தான் பார்க்க போகிறோம். ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆயில் பாலி ஆயில் ரெண்டுமே இருக்கும். பாலி ஆயிலாம் கொஞ்சம் ரொம்ப எரிச்சலாகனால ஃபுல் ஆயில் மட்டுமே நம்ம ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணி செம்மையாக கொடுத்துக்கிறோம் நம்ம KM டெக்ஸ்டைலில். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 2 ஐட்டம் 3 ஐட்டத்தில் வந்துடும் ஃபுல் ஆயிலில். ஸோ இது எல்லாமே பிட்டாக தான் வரும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா 80 பாயிண்ட் 1 மீட்டர் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது நம்ம KM டெக்ஸ்டைலில். ஸோ இது வீடெக்ஸ் கிறிஸ்டல்னு சொல்லி 1 மீட்ரு 80 ரூபா தான், வெறும் ரேட்டு 80 ரூபா தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 கலர் வந்துடும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது பார்த்தீங்கன்னா 100 கலர் வந்துடும். ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ஸில் இருக்கும். அதாவது எடுத்து காமிக்கிறேன் பாருங்க, ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு கலர்ஸில் வரும். இங்கே பாருங்க,
அப்புறம் இது ஒரு பிட் வந்து எவ்வளோ ரேட்டு சொன்னீங்க?
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 80 ரூபா தான் ரேட்டு.
1 மீட்டர் இல்லையா அது?
1 மீட்டர் இந்த பாருங்க 80 ரூபா தான் 1 மீட்டர். 80 பாயிண்ட் வந்து உங்களுக்கு 69 ரூபா வரும். எங்கள்கிட்ட மெயினாக ப்ளவுஸு நல்லா போகும். அதே மாதிரி நிறையா எடுப்பாங்க. எனக்கு வந்து மொத்தமாக வேணும், ஒரு 15 பீஸு கொடுங்க, 20 பீஸு கொடுங்க அப்படின்னா நம்ம அதுக்கு தந்தாப்புல ரேட்டு நம்ம எவ்வளோ முடியுமோ எங்களால் முடிஞ்சதை நாங்கள் ஃபேவர் பண்ணி கொடுப்போம். ஸோ இந்த ப்ளவுஸில் இவ்வளோ இது இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நிறையா பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு டிசைன் ப்ளவுஸ் கொடுங்க, ஏன்னா வந்து brasso saree, fancy saree, so இந்த மாதிரி நார்மலாக டீச்சர்ஸ்லாம் போகிற மாதிரி சாரீஸ்லாம் ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி கேட்பாங்க டிசைன் ப்ளவுஸு. ஸோ இந்த மாதிரி டிசைன் ப்ளவுஸும் நம்ம கொடுத்து கொடுப்போம் நம்ம KM டெக்ஸ்டைலில். துளசின்னு சொல்லி kalamkari blouse, design blouse இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரேட்டுன்னு எடுத்துட்டோம்னா 70 ரூபா தான். துணி அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க, நைட்டி துணி இது அவ்வளோ சூப்பராக இருக்கும். சைலஜான்ற துணியில் வரும் அது உங்களுக்கு, அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது. ஆமாம், அவ்வளோ சூப்பராக மாடல் பாருங்கள், எவ்வளோ மாடல் இருக்குன்னு. ஸோ ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டிசைன்ஸில் வருங்க. நீங்கள் உதாரணம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியுங்க பாருங்கள், பொடி பூ வச்சுருக்கு பாருங்கள். இது ஒரு டைமண்ட் டிசைனு, இது ஃப்ளவர் டிசைனு, போச்சம்பள்ளி டிசைனு. ஸோ பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனு. இங்கே பொடி ஃப்ளவர் டிசைனு.
சதுரமாக இருக்குது பாருங்க, இது ஒரு டிசைனு. ஸோ டிசைன்ஸ்னு எடுத்துட்டோம்னா எக்கச்சக்கமாக இருக்குது. இப்போ நான் வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறது எல்லாமே சாம்பிளுக்கு தான். ஸோ வீடியோ வந்து நம்மள்ட்ட எல்லாமே காமிக்க முடியாது. அதனால வந்து உங்களுக்கு ஒரு இது மட்டும் சும்மா சாம்பிள் காமிக்கிறோம். கேஎம் டெக்ஸ்டைலுக்கு வாங்க. டெக்ஸ்டைலுக்கு வந்தீங்கன்னா இன்னும் கலெக்ஷன்ஸ் நிறையா பார்க்கலாம். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஆரி ஒர்க்கு ப்ளவுஸும் கேட்குறாங்க நிறைய பேர். ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி செம்மையாக கொடுத்துருக்கோம் ஒர்க் ப்ளவுஸ். இப்போ ட்ரெண்டிங்காக போய்க்கு இருக்குது. பிளெயின்லேயே கீழே கைக்கு மட்டும் இந்த மாதிரி கரை வச்சு வரும். ப்ளவுஸ் பாருங்கள், கலர்ஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதோட பேர் பார்த்தீங்கன்னாலே லவ்லி பார்ட்ரு, ஒரு லவ்லி பார்ட்ரு தான், நல்லா இருக்குங்க. பேருக்கு ஏற்றாப்புல தான் ப்ளவுஸ் இருக்குது, செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஸோ கல்யாணத்துக்கு இதெல்லாம் போனால் அவ்வளோ சாஃப்டாக, துணி அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நீங்கள் தொட்டு பார்த்தா தெரியும் எப்படி இருக்குன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 105 ரூபா தான். ஸோ பாருங்கள், கலர்ஸ் வரியாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒன்று ரெண்டு பீஸ் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு கல்யாணம் இல்லை மொத்தமாக எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி மொத்தமாகவும் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் பார்த்துருப்பீங்க. இது மட்டும் இல்லைங்க, நம்மகிட்ட கலெக்ஷன்ஸ் நான் மறுபடியும் மறுபடியும் அதான் சொல்கிறேன், கலெக்ஷன்ஸ் நம்மள்ட்ட நிறையா இருக்குது. நீங்கள் டைம் நேரில் வந்துட்டீங்க, விசிட் பண்ணி பாருங்கள். நம்மளோட துணியும் சரி, ரேட்டும் சரி, நம்மளை மாதிரி யாருமே கொடுக்க முடியாது அப்படி தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா ஹோல்சேலே நம்ம கொடுக்குறோம் நம்ம எல்லாமே ப்ராடக்ட் எல்லாமே. ஸோ ஒன் டைம் நம்ம KM textile வந்து விசிட் பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் நம்மளோட ப்ராடக்ட் எப்படி இருக்குன்றது. இப்போ எல்லாமே பார்த்துருப்பீங்க. இது மட்டும் இல்லாமல் கலெக்ஷன்ஸ் இன்னும் நிறையா இருக்குங்க. சாரீஸ் இருக்குது, டாப்ஸ் இருக்குது, அப்புறம் லெக்கின்ஸு, அப்புறம் ஆண்களுக்கான அந்த கைலி, வேஷ்டி எல்லாமே A to Z அனைத்து ஐட்டமுமே இருக்குது. எல்லாமே நம்ம தொடர்ச்சியாக பார்ப்போம் வீடியோவில். அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். Tata, bye bye.